ராசிக்கு ஒன்றாவது வீடு, தலையான கிரகம். அந்த மேச ராசியில இன்னைக்கு குரு பகவான் பலமா இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்கறத இந்த கிளி மூலியமா சொல்றேன்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட கேஜிஎஃப் கிளி ஜோதிடர் கருப்புசாமி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஐயா.
சிவாய நம. வணக்கமா.
நம்ம நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் பல விதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தாலும் இந்த மாசமாவது நம்ம ராசிக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
உண்மை
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்கும்னு ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல முடியுங்களா?
கட்டாயமா சொல்ல போறேன்.
முதல்ல மேஷ ராசியில இருந்து தொடங்கலாம் ஐயா.
ம். மேச ராசி, ராசிக்கு ஒன்றாவது வீடு, தலையான கிரகம், நம்பர் ஒன் ராசி. அந்த மேச ராசியில இன்னைக்கு குரு பகவான் பலமா இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த குரு பகவான் பலமா இருக்கிறனால அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் மேச ராசிக்காருக்கு என்ன இருக்குது, என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்கறத இந்த கிளி மூலியமா சொல்றேன். நல்ல சீட்டா பார்க்கலாமா? இந்தா. மேச ராசி நேயர்கள், தன லாபம் தன லாபம் வரப்போகுது. அஷ்டலட்சுமி கடாட்சியம் இருக்க போகுது. குருவுடைய பலன் நல்லா இருக்கிறனால வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. தடப்பட்ட சுபகாரியமா இருக்க வேண்டிய திருமணம், குழந்தை பாக்கியம், அந்த மாதிரி அனுகூலங்கள்லாம் இந்த மேச ராசிக்காருக்கு இப்ப இந்த வருஷம் வரக்கூடிய தன்மை நிறைவா இருக்கு. பல சுபகாரியங்கள்லாம் மேச ராசிக்காருக்கு நடக்கக்கூடிய நேரம் இனிமேதான் ஐயா. எல்லாருக்கும் நல்லபடியா நடக்கும் மேச ராசிக்காரர்களுக்கு.
சுய தொழில் தொடங்கணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கான காலம் கைக்கூடி வராம இருக்கும். அப்படியாப்பட்டவங்க மேஷ ராசியில சுய தொழில் தொடங்க வாய்ப்பு இருக்குங்களா?
சித்திர மாசம், சித்திர மாசத்துக்குள்ள, அதாவது ஏப்ரல் மாசத்துக்குள்ள ஒரு பொட்டி கடை வச்சா கூட அடுத்த வருஷம் ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸா மாறிடும். ஒரு சாதாரண ஒரு பழக்கடை வச்சா கூட பெரிய லெவலுக்கு பழக்கடை வைக்கக்கூடிய ஒரு நேரங்காலம் இருக்கு. சுய தொழில் செய்யறவங்களுக்கு தான் இந்த மேசராசி நூத்துக்கு நூறு பலன். ஏன்னா மேசராசியில குரு பகவான் பலமா இருக்கிறார். தொட்டதெல்லாம் விளங்கும். மண்ணும் பொன்னாகக்கூடியது மேசராசிக்காருக்கு. பல நஷ்டம் பல கஷ்டங்கள் அடைஞ்சவங்களுக்கு இந்த வருஷம் இந்த மேசராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் நூத்துக்கு நூறு பலன் கொடுப்பாரு.
பல வழிகளை சொன்னீங்க. உங்களோட நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு ஒரு சின்ன சூட்சமம் மட்டும் சொல்றேன், அதை மட்டும் கேட்டுக்கோங்க.
ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல சென்னையில இருக்கிறவங்க சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு. சரணா பல பல தெய்வங்களை உள்ளடக்குன்னு அந்த சரபேஸ்வரருடைய அனுகிரகத்துல உடம்புல நோய், கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்துல சப சுபகாரியம் நடக்காம எந்த ஒரு இன்னலும் சாதாரணவனையும் உச்ச நிலையில ஆக்கக்கூடியது மாடம்பாக்கம், சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில் தாம்பரத்துக்கிட்ட. நாலரை டு ஆறு ராவுகால பூஜையை பதினோரு வாரம் தலைவணங்கி அங்க நின்று அந்த தீர்த்தம் தலையில பட்டுச்சுன்னா குப்பமேடும் கோபுரமாகும். நோயில் இருக்கவங்க கூட தெளிவாயிடுவான். நஷ்டம், கஷ்டம், அவமானம், அவப்பேறு, இன்னல், துன்பம், லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க கூட நூத்துக்கு நூறு சரியாவான். அது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரருடைய அருள்ல சொல்றேன். டைம் கிடைச்சா தாம்பரத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர் மாடம்பாக்கம் திருக்கோவில்.
பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் ஒரு ஏற்ற வழியா இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
நூத்துக்கு நூறு. சென்னையில திருவொற்றியூருடைய வடிவுடைய கொடியுடையம்மன் கோயில இருந்து இந்த பக்கம் திருச்செந்தூர் முருகன் கோயில் வரைக்கும் சிவன் வழிபாடு தான். ராமேஸ்வரம் வரைக்கும் சிவன் கோவில் தான். இந்த பக்கம் குற்றாலநாதர் வரைக்கும் சிவன் கோவில் தான். கர்நாடகா மாநிலம் பார்டர் இருக்க வேண்டிய ஒசூர்ல இருக்க வேண்டிய தமிழ்நாட்டு பார்டர் வரைக்கும் சிவன் கோயில் தான். ஏகப்பட்ட சிவன் கோயிலை ரிசர்ச் பண்ணும் போதும் சர்ச் பண்ணும் போதும் அந்த கோயில் எதுக்கு, இந்த கோயில் உச்சி முடியிலிருந்து உள்ளங்கால கண்டக்காலில் இருக்க வேண்டிய தலைமுடி வரைக்கும் அங்கங்களுக்கும் இந்த சிவன் கோயில் தான் மருந்து. அப்ப கடன் நோய் இருக்கிறவங்க அதுக்குன்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு. சட்ட சிக்கல்ல லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க காஞ்சிபுரத்துல சட்டநாதர் கோவில், வழக்கு தீர்த்த ஈஸ்வரன், அங்க போய் வழிபட்டு வந்தா வழக்கு பிரச்சனை போச்சு. இப்படி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் சிவன் தான் வழிபாடு. என்னை பொறுத்த வரைக்கும் பதினோரு வாரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடை அட்டன் பண்ணாலே வாழ்க்கையில வெற்றி தான். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அருமையான தகவல்களுக்கு நன்றி ஐயா.
சிவாய நம. எல்லாம் நிறைவாகட்டும். நான் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். நான் தலைமுறை தலைமுறையா ஜோசின்னு சொல்றோம். இருந்தாலும் நான் ஜோதிடரா ஆகிறதுக்கு அடிப்படை உயர்நிலை மேல்நிலை படிச்சு பட்டமும் வாங்கியிருக்கேன். ஜோதிடத்தை திடமா சொல்லுவேன். ஜாதக ரீதியா நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறத சொல்லக்கூடிய தன்மை அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வருடைய அருள்ல சொல்லுவேன். சிவாய நம. உடலை வறுத்து வரக்கூடியவங்க தான் இந்த இடுக்கு பிள்ளையார்ல இருந்து வெளியே வர முடியும். இந்த இடுக்கு பிள்ளையாரை வழிபடுறதுனால ஐதீக ரீதியா ஜாதக ரீதியான சிறப்பு. இந்த உள் சென்று இந்த உண்ணாமலையம்மன் தாயின் கருவறையிலிருந்து வெளிவரதுக்கு அமைப்பு இந்த இடுக்கு பிள்ளையார். இந்த கருவுல உள்ள செல்வதன் மூலம் கருப்பை குழந்தையின்மை, குழந்தை இல்லாதவங்க ஆணோ பெண்ணோ நரம்பு தளர்ச்சி உடையவங்க, ஒத்த தலைவலி உடையவங்க, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, தோசை நிவேத்தி, பில்லி சூனிய வைப்பு மாந்திரிக பிரச்சனை கூட நீங்கும். இப்பிறவி அறுபட்டு பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்க இங்க இருக்கிற அரச மரமும் வேப்ப மரத்தையும் சுத்துனா திருமண தடை நீங்கி சுபகாரியங்கள் நல்லபடியா நடந்து வாழுவீங்கன்னு கேட்கறது ஐதீகம். மன தைரியம் இருக்கிறவங்களும் உடலை வறுத்து வரக்கூடியவங்க தான் இந்த இடுக்கு பிள்ளையார்ல இருந்து வெளியே வர முடியும். இந்த இடுக்கு பிள்ளையார் கோயில்ல இருந்து வெளியே வந்துட்டா எந்த ஒரு கஷ்டமும் ஒரு மனுஷனுக்கு வராது. அவனுடைய பிரபஞ்ச சக்தியும் அவனுடைய அமைப்பும் எல்லாம் நல்லபடியா நடக்க போகுதுன்னு கேட்கறதுக்கு அர்த்தம் இந்த இடுக்கு பிள்ளையார். கடவுளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கணும். அவர்களுடைய இடையூறுகள் எல்லாமே இன்னலும் துன்பமும் போகணும். கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு தான் வாழ்க்கையில மாற்றங்கள் கிடைக்கணும்னா இந்த இடுக்கு பிள்ளையாரை வழிபட்டு வந்தா தான் ஒரு மாற்றம் கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். சிவாய நம. ஒரு அபூர்வமான ஒரு மாடு இது. நாலு கால் இருக்கும், எக்ஸ்ட்ரா ஒரு கால் வந்துருக்கும். சிவபெருமானுக்கு உகந்த ஒரு அமைப்பு. இந்த மாதிரி பிறப்பே வந்து ஒரு அதிசயம்தான். அப்ப இந்த மாட்டுக்கு கீரைகள் உடையதாரிக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்து இதை வழிபட்டுக்கிட்டு வந்தா எம்பெருமானையே வழிபட்டதுக்கு உண்டான ஒரு சமம். கிரிவல பாதையில இப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம பல உதவிகளை செய்யணும். பல ஜீவராசிக்கு நல்ல செய்ய ஒரு பிரெட் பாக்கெட் வாங்கி கொடுக்கலாம், ஒரு சாப்பாடுங்க வாங்கி கொடுக்கலாம். இப்படிலாம் இதை நம்ம நினைச்சிட்டு வந்தாவே இதுங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சாலே நம்மளுக்கு போதும். இப்போ கிரிவல பாதையில இந்த மாடு எங்க இருந்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, உடையதாரிக்கு தன்னால முடிஞ்சதை கொடுங்க. இந்த ரெண்டு கொம்பு இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு கொம்பு நடுவுல இப்படி பார்த்து எம்பெருமானை பார்த்தீங்கன்னா சிவபெருமானை பார்த்ததுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதாவது பின்ன இருந்து பின்ன வாளாண்டதான் மகாலட்சுமி இருப்பா, நெத்தியில வந்து சிவபெருமான் இருப்பாரு. அப்ப பின் வால்ல இருந்து இந்த ரெண்டு கொம்பு கேப்ல பார்த்தாவே சிவபெருமானை பார்த்ததுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான். அப்படி ஒரு தெய்வ கடாட்சியமான உள்ள ஒரு பசு.